நாங்க இதோட ரெண்டாவது டைம் இங்க வரோம். செம்ம எக்ஸ்பீரியன்ஸ். எல்லாரும் சும்மா இருந்தா எல்லாம் வாங்க. நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. இதோட நாங்க இது ரெண்டாவது டைம் வரோம்.
நான் வந்து சேலம்ல இருந்து வந்திருக்கேன். இந்த ஏரியா வந்து ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா இன்ஸ்டால எல்லாம் வீடியோ இருக்கிறதுனால ரொம்ப ஃபேமஸா இருக்குன்னு கேள்விப்பட்டோம். அதனால இங்க வந்து பார்த்தா சூப்பரா இருக்கு. எல்லாருமே ஜாலியா எல்லாரும் குளிக்கிறாங்க. ரொம்ப பிடிச்சிருக்கு. இனிமே வார வாரம் வரணும்.
ஹாய் கைஸ், இதுதான் நம்ம சேலத்தோட கொடிவேரி மணத்தால் ஏரி, சாரி மானத்தாள் ஏரி. மேச்சேரியிலிருந்து பொது போக்குவரத்தை பயன்படுத்தி வந்தீங்கன்னா பஸ் ஏறி போயிருவீங்க பாதை மாதிரி. அதனால டூ வீலர் இருந்தா அதுல வந்துருங்க ஏறி. காய்ஸ், உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட விசிட் பண்றதுக்கு ஒரு தரமான இடங்க. ஏராளமான மக்கள் குளிச்சு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. மேச்சேரியிலிருந்து வெறும் ஒரு பத்து கிலோமீட்டர்ல தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில கடைகளும் இருக்குங்க. ஐஸ்கிரீம் கடை, அதுக்கப்புறம் ஸ்வீட் கார்ன், நிறைய கடைகள் இருக்கு. அந்த கடைகள்ல இருந்து போட்ட நிறைய குப்பைகளை இப்ப நம்ம தூய்மை பணியாளர்கள் பாத்தீங்கன்னா சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. சேலம் மாவட்டத்துல ஒரு நல்ல சுற்றுலா தலமா இந்த மானத்தாள் ஏரி மாறி வந்துருச்சுங்க. இந்த ஏரியில கடந்த இருபது நாளா தண்ணி வந்துகிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு மாசம் தண்ணி வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊர் பகுதி மக்கள் சொல்றாங்க. மேட்டூர் அணையில திறக்கிற உபரி நீர் தான் இந்த ஏரிக்கு வருது. மேச்சேரியில இருந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ளதான் இருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு சரியா தெரியல. நீங்க கூகுள் மேப்ல மானத்தாள் ஏரின்னு போட்டீங்கனாலே கரெக்டா உங்களை இங்க வந்து இங்க வந்து கூட்டிட்டு வந்து விட்டுரும். உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட குளிச்சு என்ஜாய் பண்றதுக்கு திரும்பவும் சொல்றேன், ஒரு தரமான இடம். நீச்சல் உங்களுக்கு தெரியல அப்படின்னா இந்த பக்கம் வந்து குளிக்காதீங்க. நீச்சல் தெரிஞ்சா எங்க குளிக்கலாம், நீச்சல் தெரியலன்னா இந்த பக்கம் கீழே அருவி மாதிரி ஊத்துது இல்லைங்களா, எங்க குளிக்கலாம். டூ வீலர்ல வந்தீங்கன்னா எந்த சிரமமும் இல்லை. ஏரி பக்கமே வண்டியை நிறுத்துறதுக்கான வசதி இருக்கு. நீங்க இங்க வண்டியை பார்க் பண்ணிட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பொறுமையா போகலாம்.
எனது அருமை தமிழ் சொந்தங்களே, சேலம் மாவட்ட மக்களே, நம்மள மானத்தாள் ஏரியில காவேரி ஆத்து தண்ணி வந்து ஒரு ஒகேனக்கல் போத்தவள பல லட்ச ரூபாய் செலவு பண்ணிட்டு பல ஆயிரம் செலவு பண்ணிட்டு இந்த தண்ணி வர்றதுனால பல மக்கள் சந்தோஷப்படுறாங்க, பல பேர் சந்தோஷமா என்ஜாய் பண்றாங்க.
காய்ஸ், நான் இந்த மானத்தாள் ஏரியை பார்க்கறதுக்கு பொது போக்குவரத்தை பயன்படுத்தி தாங்க வந்தேன். மேச்சேரியிலிருந்து பார்த்தீங்கன்னா தாரமங்கலம் போகிற பஸ் ஏறி அது எந்த ஸ்டாப்னே தெரியல. கண்டக்டர் கிட்ட சொன்னேன் இந்த மானத்தாள் ஏரிக்கு போகணும்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு இடத்துல இறக்கி விட்டுட்டாரு. அங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர் நடந்தே வந்தேன். கொஞ்சம் சிரமம் தான். ஆனால் அந்த சிரமத்தை நான் வந்து ஏற்றுக்க தயார் அப்படின்னா உங்ககிட்ட ஒரு இரநூறுபாய் இருந்தால் நீங்கள் இந்த பயணத்தை முடிக்கலாம். இரநூறுபாயே அதிகம் தான் நம்ம தருமபுரியிலிருந்து வந்தா.
காய்ஸ், உண்மையிலேயே இந்த இடம் நல்லா இருக்குங்க. ரசிக்கிறதுக்கும் சரி, குளிக்கிறதுக்கும் சரி. ஓரளவுக்கு இந்த இடத்த பத்தி எல்லாமே நான் சொல்லிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். இதையும் மீறி இந்த இடத்த விசிட் பண்றதுக்கு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, இல்ல தனிப்பட்ட முறையில இன்பாக்ஸ்னு கேளுங்க. எப்போதுனாலும் நான் விளக்கம் அளிக்கிறதுக்கு தயாரா இருக்கேன்.
மானத்தாள் ஏரி வந்தோம், செமையா இருந்துச்சு. நீங்களும் ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணுங்க.